Hi students, நம்ம இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கேட்ட ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, if cot inverse of alpha equal to cot inverse of two plus cot inverse of eight plus cot inverse of eighteen plus cot inverse of thirty two plus etcetera up to hundred terms, then alpha is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொஸ்டினில் காட் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபாவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. எத்தனை டேர்ம் கொடுத்துருக்காங்கன்னா ஹண்ட்ரட் டேர்ம். அப்போ first term cot inverse of two, second term cot inverse of eight, third term cot inverse of eighteen, fourth term cot inverse of thirty two. அதே மாதிரி ஹண்ட்ரட் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஆல்ஃபாவோட வேல்யூ கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வருது. அந்த சாப்டரில் என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை அப்ளை பண்ணி இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். Cot inverse of alpha equal to cot inverse of two plus cot inverse of eight plus cot inverse of eighteen plus cot inverse of thirty two plus etcetera நூறு உறுப்புகள் வரை எனில் ஆல்ஃபாவின் மதிப்பு என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த சம் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட்டு நம்ம ரீகால் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நைன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி முக்கோணவியல் அப்படின்ற சாப்டர் இருக்குது. அதில் வந்து முக்கோணவியல் அறிமுகம், sine theta, cos theta, tan theta அதை பற்றி படிச்சிருக்கோம். லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி அப்படின்ற சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற டாபிக் தனியாக படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள்ன்றது தனியாக சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரில் இங்கே வந்து என்னன்னா பண்புகள், நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகளை பயன்படுத்தி இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி நம்ம சம்மு சால்வ் பண்ணுறோம். First property, tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by one plus xy. Second property, cot inverse of x equal to tan inverse of one by x, x is greater than zero. Next, cot of cot inverse of x equal to x, x belongs to R. அப்போ எப்போ வந்து cot of cot inverse of x x கிடைக்கும்னா x வந்து ரியல் நம்பரில் இருக்கும்போது. இந்த மூணு ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இந்த கொஸ்டின்லேருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, cot inverse of alpha equal to cot inverse of ரெண்டு plus cot inverse of எட்டு plus cot inverse of பதினெட்டு plus cot inverse of முப்பத்தி ரெண்டு plus etcetera நூறு உறுப்புகள் அது வரைக்கும் எழுதிக்கணும். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காட் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபா அது நூறு உறுப்புகள் வரை எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த cot inverse of two plus cot inverse of eight plus cot inverse of eighteen plus cot inverse of thirty two plus etcetera அப்படி கொடுத்துருக்கும்போது காட் இன்வர்ஸ் கொடுத்துருக்கும்போது நம்ம டேன் இன்வர்ஸுக்கு மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ அப்போ இந்த காட் இன்வர்ஸுக்கும் டேன் இன்வர்ஸுக்கும் உள்ள ரிலேஷன் என்ன அப்படின்னா cot inverse of x equal to tan inverse of one by x. எக்ஸோட வெளி ஜீரோ விட அதிகமாக இருக்கணும். அப்போ இந்த two eight eighteen thirty two இதெல்லாம் ஜீரோ விட அதிகம் தான். அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா cot inverse of alpha equal to tan inverse of one by two plus tan inverse of one by eight plus tan inverse of one by eighteen plus tan inverse of one by thirty two plus etcetera. எத்தனை உறுப்புகள் வரை? நூறு உறுப்புகள் வரை எடுத்துக்கிறோம். அப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு இது, ரெண்டாவது உறுப்பு இது, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, நூறு உறுப்பு வரைக்கும் எடுத்துக்கணும். இப்போ நூறாவது உறுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஜென்ரல் டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியாயிரும், பொதுவான உறுப்புகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ள ஒவ்வொரு டேர்ம் டினாமினேட்டரில் உள்ள டேர்ம், பகுதியில் உள்ள டேர்ம் பூரா எடுத்துக்கிறோம். என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு, எட்டு, பதினெட்டு, முப்பத்தி ரெண்டு கமா எக்ஸட்ரா இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றது மாதிரி பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் இதில் வந்து ரெண்டு இருக்குது, ரெண்டாவது டேர்மில் எட்டு, மூணாவது டேர்ம் பதினெட்டு, முப்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ இதில் எது காமனாக இருக்குது, பொதுவானது உறுப்பு என்ன அப்படின்னா ரெண்டு இருக்குது, அதை வெளியே எடுத்துக்கிறோம். ரெண்டு, இது ஒன்று, இது நாலாயிரம் மிச்சம். ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, இங்கே பதினெட்டு இருக்குது. பதினெட்டுலேருந்து ரெண்டை வெளியே எடுத்துட்டோம்னா ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, இங்கே முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வந்து ஒரு ரெண்டை வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா என்ன வந்துடும்? பதினாறு. ஏன்னா பெருக்கிறோம், பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு வரும். அடுத்து எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த மாதிரி வரும்போது முதல் உறுப்பு வந்து ஒன்று இருக்குது, அப்போ ஒன்று ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ரெண்டாவது உறுப்பு நாலு இருக்குது, அப்போ என்ன எடுத்துக்கலாம்? ரெண்டு ஸ்கொயர். மூணாவது உறுப்பு ஒன்பது இருக்குது, அப்போ மூணு ஸ்கொயர். நாலாவது உறுப்பு பதினாறு இருக்குது, அப்போ நாலு ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்று ஸ்கொயர் முதல் உறுப்பு. அப்போ இந்த இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா cot inverse of alpha equal to Summation of k is equal to ஒன்று டு நூறு. ஏன் அப்படின்னா மொத்தம் நூறு உறுப்புகள் கொடுத்தனால ஒன்றுலேருந்து நூறு வரை கொடுத்துருக்கோம். இதை எப்படி எழுதிக்கலாம்னா tan inverse of மேலே எல்லா உறுப்பும் என்னது ஒன்று தான் இருக்குது. டேன் இன்வர்ஸுக்குள்ளே தொகுதி ஃபுல்லாக ஒன்று தான் இருக்குது, அதனால் ஒன்று அப்படியே வச்சுக்கிறோம். பகுதியில் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அது பொதுவான உறுப்பு இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ரெண்டு இன்ட்டு ஒன்று ஸ்கொயர் முதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு ரெண்டு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர், மூணாவது உறுப்பு ரெண்டு இன்ட்டு மூணு ஸ்கொயர். அப்போ கே வது உறுப்பு என்ன இருக்கும்? ரெண்டு இன்ட்டு கே ஸ்கொயர்னு இருக்கும். அப்போ இங்கே என்ன வந்துடும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று பை ரெண்டு கே ஸ்கொயர்டு அப்படின்றது வந்துடும். இப்போ செக் பண்ணி பாருங்களேன். கேக்கு பதிலாக ஒன்று கொடுப்போமே, ஒன்று கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு வந்துடும். சரி, கேக்கு ரெண்டு கொடுத்தோம்னா ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலுன்னு கிடைக்கும். நாலையும் ரெண்டையும் பெருக்குனா எட்டு. அடுத்து கேக்கு மூணு கொடுத்தோம்னா மூணை ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, ஒன்பதையும் ரெண்டையும் பெருக்குனா பதினெட்டு. அடுத்து கேக்கு நாலு கொடுப்போம், நாலு கொடுத்தா நாலை ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, பதினாறையும் ரெண்டையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இதை நம்ம சுருக்கி இப்படி எழுதியிருக்கோம். ஓகே, இப்போ அடுத்து என்ன செய்யணும்னா அந்த டேன் இன்வர்ஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை tan inverse of x minus y by one plus x y இல்லை அப்படின்னா tan inverse of x plus y by one minus x y அந்த க ஃபார்மேட்டுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். சரி, அப்போ இங்கே என்ன செய்யணும்னா இங்கே கீழே டூ கே ஸ்கொயர் இருக்குது. இதை ஃபேக்டரைசேஷன் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து ஃபோர் கே ஸ்கொயர் இருந்துச்சுன்னா என்ன எழுதிக்கலாம்? டூ கே தான் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ அதனால் என்ன செய்யணும்னா மேலே ரெண்டால் பெருக்கிறோம், கீழே ரெண்டால் பெருக்கிறோம். அப்போ equal to summation of k is equal to ஒன்று டு நூறு டேன் இன்வர்ஸ் ஆஃப் ரெண்டு பை நாலு கே ஸ்கொயர். ஏன் இங்கே மேலேயும் ரெண்டால் பெருக்கிட்டோம், கீழே ரெண்டால் பெருக்கிட்டோம், அப்போ மதிப்பு மாறாது. அப்போ cot inverse of alpha is equal to summation of k is equal to ஒன்று டு நூறு tan inverse of இதை அந்த ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இங்கே ஃபோர் கே ஸ்கொயர் இருக்குது, ஃபோர் கே ஸ்கொயர் இதோட வந்து ஒன்றை சப்ட்ராக்ட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபோர் கே ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்றது கிடைக்கும். இதை ஃபேக்டரைசேஷன் பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படின்னா two k plus one into two k minus ஒன்று. ஆனால் நமக்கு இருக்கிறது ஃபோர் கே ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ ரெண்டு சைடு ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ one plus four k square minus one equal to one plus two k plus one into two k minus one.
ஏன் இந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், tan inverse of x plus y by one minus x ஒய்க்கு மாற்றணும், இல்லை tan inverse of x minus y by one plus x ஒய்க்கு மாற்றணும். அப்போ இது ஒன் மைனஸ் ஒன்று என்ன அது கேன்சல் ஆகிட்டு ஃபோர் கே ஸ்கொயர் தான் கிடைக்கும். அப்போ இந்த ஃபோர் கே ஸ்கொயர்டுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா மேலே வந்து ரெண்டு இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிடுவோம். பை ஃபோர் கே ஸ்கொயர்டுக்கு பதிலாக என்ன எழுதலாம், one plus two k plus one into two k minus one. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா one plus x into y அந்த வடிவத்தில் இருக்குது. இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய்க்கு பதிலாக டூன்ற மாதிரி இருக்குது. அப்போ இந்த டூக்கு பதிலாக என்ன எடுத்துக்கலாம்னா டூ கே ப்ளஸ் ஒன்லேருந்து டூ கே மைனஸ் ஒன்று கழிச்சிக்கலாம். அப்போ cot inverse of alpha is equal to summation of k is equal to one to hundred tan inverse of two k plus one minus two k minus one whole divided by one plus two k plus one into two k minus one. இப்போ இதில் பாருங்களேன், இந்த மைனஸ் உள்ளே பெருக்குங்க, மைனஸ் டூ கே ஆயிரும், ப்ளஸ் ஒன் ஆயிரும். அப்போ two k minus two k என்ன அது கேன்சல் ஆகிட்டு ஒன் ப்ளஸ் ஒன்று என்ன வந்துடும், டூ வந்துடும். சரி, ரைட், ஓகே. அப்போ காட் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபாவோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா summation of k is equal to one to hundred tan inverse of two k plus one minus two k minus one whole divide by one plus two k plus one into two k minus one அப்படின்றது வந்திருக்கு. அப்போ இந்த வேல்யூ கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ இது என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus y by one plus x y. அப்போ இந்த இடத்துல என்ன ப்ராப்பர்ட்டிஸை நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இங்கே இருக்குது tan inverse of x minus y by one plus x ஒய்ன்னு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ cot inverse of alpha is equal to summation of k is equal to ஒன்று டு நூறு tan inverse of இதுக்கு பேர் என்ன எழுதிக்கலாம், tan inverse of x minus tan inverse of y. அப்போ இதில் x என்ன இருக்குது, two k plus one minus tan inverse of ஒய்க்கு பேர் என்ன இருக்குது, two k minus one, two k minus one. So இந்த ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ என்ன செய்யணும்னா கேக்கு பதிலாக ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் கொடுக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு மதிப்பாக கொடுப்போம். அப்போ cot inverse of alpha is equal to first ஒன்று கொடுப்போம், என்ன கிடைக்கும், ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று கூட்டா மூணாயிரம். அப்போ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of மூணு.
மைனஸ் இங்கேயும் கேக்கு மேலே ஒன்று கொடுத்தோம்னா ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டுலேருந்து ஒன்று வச்சுன்னா ஒன்று. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று. நெக்ஸ்ட்டு இப்போ ஒன்று கொடுத்துருக்கோம், இது கிடச்சிருக்கு. அடுத்து என்ன கொடுக்கணும்? ரெண்டு. அப்போ ரெண்டு கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலை ஒன்றையும் கூட்டினா அஞ்சுன்னு கிடைக்கும். இப்போ இங்கே என்ன கிடைக்கும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் அஞ்சு மைனஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் இங்கே ரெண்டு கொடுப்போம், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலுலேருந்து ஒன்று கழிச்சோம்னா என்ன கிடைக்கும்? மூணு. அடுத்து என்ன கிடைக்கும்? மூணு கொடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறை ஒன்றை கூட்டினா ஏழாயிரம். அப்போ இங்கே என்ன வரும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஏழு மைனஸ் இங்கே மூணு கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு, ஆறுலேருந்து ஒன்று போச்சுன்னா அஞ்சு. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் என்ன வந்துடும்? அஞ்சு ப்ளஸ் இப்போ வந்து என்ன கொடுக்கணும்? நாலு கொடுங்க. அப்போ நாலு கொடுத்தோம்னா இங்கே என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, எட்டையும் ஒன்றையும் கூட்டினா ஒன்பது. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்பது மைனஸ் இங்கே என்ன கொடுக்கணும்? நாலு கொடுக்கணும். ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, எட்டுலேருந்து ஒன்று கழிச்சோம்னா ஏழு. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஏழு ப்ளஸ் எக்ஸட்ரா கொடுத்துட்டே போகணும் ஹண்ட்ரட் வரைக்கும். இப்போ லாஸ்ட்டு நம்ம ஹண்ட்ரடுக்கு கொடுப்போம். ஓகே, இப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ கேக்கு பதிலாக ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஹண்ட்ரட் கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு இன்ட்டு நூறு என்ன கிடைக்கும்? இரநூறு. இரநூறு ப்ளஸ் ஒன்று இரநூத்தி ஒன்று. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் இரநூத்தி ஒன்று மைனஸ் இங்கே கேக் பதிலாக ஹண்ட்ரட் கொடுப்போம். ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு, இரநூறுலேருந்து ஒன்று கழிச்சோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? சரி, இப்போ இதை பூரா கூட்டுவோம். Tan inverse of three minus tan inverse of one plus tan inverse of five minus tan inverse of three. இது plus tan inverse of three இருக்குது, இது minus tan inverse of three cancel ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே plus tan inverse of five இருக்குது, இங்கே minus tan inverse of five இருக்குது, கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இங்கே plus tan inverse of seven இருக்குது, இங்கே minus tan inverse of seven இருக்கும், கேன்சல் ஆயிடுது. ஸோ அப்படியே எல்லா டேர்மும் வரிசையாக கேன்சல் ஆகிட்டே வரும். இந்த டேர்ம் கேன்சல் ஆகிருக்கும், இந்த டேர்மும் இந்த டேர்ம் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். ஸோ அப்போ cot inverse of alpha is equal to minus tan inverse of ஒன்று plus tan inverse of இரநூத்தி ஒன்று அப்படின்றது டேர்ம் மட்டும்தான் இருக்கும். இதை எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம்னா ஃபஸ்ட்டு டேன் இன்வர்ஸ் ஆஃப் இரநூத்தி ஒன்று எழுதிட்டு அடுத்து மைனஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று எழுதிக்கலாம். ஓகே, இப்போ இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குது? Tan inverse of x minus tan inverse of y. அப்போ என்ன ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னா tan inverse of x minus y by one plus x y அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுவோம். அப்போ cot inverse of alpha equal to tan inverse of x minus y. எக்ஸுக்கு பேர் என்ன இருக்குது? இரநூத்தி ஒன்று மைனஸ் ஒய்க்கு பேராக ஒன்று by one plus x into y. எக்ஸுக்கு பேராக இரநூத்தி ஒன்று இன்ட்டு ஒன்று. அப்போ cot inverse of alpha equal to tan inverse of இரநூத்தி ஒன்றுலேருந்து ஒன்று கழிச்சோம்னா இரநூறு வந்துடும். இங்கே என்ன இருக்குது? இரநூத்தி ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா இரநூத்தி ஒன்று தான் கிடைக்கும். இங்கே ஒரு ஒன்று இருக்குது. அப்போ கூட்டினோம்னா என்ன ஆயிரும்? இரநூத்தி ரெண்டாயிரம். அப்போ cot inverse of alpha equal to tan inverse of இதை ரெண்டால் வகுத்து கொடுக்கலாம். அப்போ இரநூறு ரெண்டால் வகுத்தோம்னா என்ன வந்துடும்? நூறு வந்துடும். இரநூத்தி ரெண்டை ரெண்டால் வகுத்தோம்னா நூற்றி ஒன்று. இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்களேன். என்ன இருக்குது? காட் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபா இருக்குது. இங்கே டேன் இன்வர்ஸ் ஆஃப் நூறு பை நூற்றி ஒன்று இருக்குது. அப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணோம்னா இந்த டேன் இன்வர்ஸை எதுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா காட் இன்வர்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா cot inverse of x equal to tan inverse of one by x அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இதிலே வந்து என்னன்னா டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம என்ன எழுதலாம்னா cot inverse of one by x அப்படின்னு எழுதலாம். எக்ஸோட வேல்யூ கிரேட்டர் தேன் ஜீரோ இருக்கும்போது. ஸோ அப்போ இங்கே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி என்ன எழுதிக்கலாம்னா cot inverse of alpha equal to இது வந்து என்ன வந்துடும் அப்படின்னா காட் இன்வர்ஸ் ஆஃப் நூறு பை நூற்றி ஒன்றோட தலைகீழ் என்ன வந்துடும்? நூற்றி ஒன்று பை நூறு. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து இங்கிட்டு காட் இன்வர்ஸ் ஆஃப் ஆல்ஃபா, அங்கிட்டு காட் இன்வர்ஸ் ஆஃப் நூற்றி ஒன்று பை நூறு. இப்போ ரெண்டு சைடும் என்ன எடுக்கிறோம்னா காட் எடுக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி படி cot of cot inverse of x வந்து என்ன கிடைக்கும்? எக்ஸ் கிடைக்கும். அப்போ cot of cot inverse of alpha equal to cot of cot inverse of நூற்றி ஒன்று பை நூறு. Cot of cot inverse of alpha வந்து என்னது? ஆல்ஃபா தான் கிடைக்கும். ஏன்னா மெய்யெண் தான் இருக்குது. அதே மாதிரி cot of cot inverse of நூற்றி ஒன்று பை நூறு என்ன கிடைக்கும்? நூற்றி ஒன்று பை நூறு அப்படி இருக்குது. ஏன்னா நூற்றி ஒன்று பை நூறுன்றது ரியல் நம்பரில் தான் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி இந்த வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ நூற்றி ஒன்றை நூறால் வகுக்கணும்னா எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்னா லெஃப்ட் சைடில் இருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு? ஆல்ஃபாவோட மதிப்பு ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று. சரி, இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கொஸ்டினில் போய் பார்ப்போம் எங்கே இருக்குது அப்படின்றது.
ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று இங்கே இருக்குது. முதல் ஆன்சர் தான் நம்மளுக்கு ரைட்டான ஆன்சர், ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டின்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சின்ன சின்ன ப்ராப்பர்ட்டிஸை வந்து யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணணும்னா ஈஸியாக இதே மாதிரி ப்ராப்ளம் நிறையா நம்ம சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி இன்னொரு ஐஐடி ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீட் பண்ணுவோம். Thank you students. நன்றி, வணக்கம்.